ஏன்யா தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஊரு பேரு பாண்டியன்னு இருக்கா? எனக்கு தெரியல. ஆனா சைனால மொத்தம் 5 இடத்துடைய பேரு Pandian. This is because of the King Pandian. இப்பயும் அங்க ஆயின்ற பீப்புள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம சொல்லுவோம்ல ஆய்க்குடிகள் அந்த மாதிரி. ஆனா அவங்க பேசுற லாங்குவேஜ்ல இன்னமும் தமிழ் மிக்ஸ் ஆயிருக்கு. நம்பர் 6, உலகத்திலேயே தமிழர்களா இல்லாம தமிழ்நாட்டிலயும் இல்லாம தமிழ் நல்லா பேசக்கூடியவர்கள் China people. This is Maruthai. எங்க இருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டிலேயே இல்ல, இந்தியாலயா இல்ல, சைனாக்கும் டோக்கியோக்கும் நடுவுல இருக்கிற ஒரு கிராமம். நம்பர் 8, ஒரு சின்ன தீவோடைய பேரு குரில். இங்க இல்ல, ஜப்பான்ல. இனியன்றது எவ்வளவு அழகான தமிழ் பேர். அதை நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு வைக்கிறத மறந்துட்டோம். ஆனா ஒரு தீவோடைய பேரு இனியன் ஐலாண்ட். எங்க இருக்கு தெரியுமா? அலாஸ்கா. நம்பர் 10, நயாகரா ஃபால்ஸ்ல அந்த தண்ணி விழக்கூடிய அந்த ஏரி பேர் என்ன தெரியுங்களா? அங்கேயும் ஏரிதான், லேக் ஏரி. அங்க இப்பயும் காமாட்சின்ற பீப்புள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. Who are migrated from south to Canada and known as American Indians. For example, இந்த வார்த்தையை நான் தமிழ்நாட்டுல படிச்சேன்னா மருதை அப்படின்னு அழகா படிப்பேன். இதே நான் ஆஸ்திரேலியால எங்கேயாச்சும் படிச்சேன்னா மருடை அப்படின்னு படிப்பேன். அது ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா என் மைண்ட்ல தோணும் இது அவங்களுடையது அப்படின்னு. பட் எல்லாமே இங்கிருந்து போனதுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விதத்துல பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. I would love to do more.